இன்றைக்கி பார்த்தீங்க அப்படின்னா காலையில் எழுந்திரிச்சு குறைஞ்ச ஒரு ஏழு எட்டு கிலோமீட்டர் நடந்திருப்பேன். கேளா கிடைக்குமான்னு பார்த்தா சரி இன்றைக்கி ஒன்றும் கேளா ஒன்றும் கிடைக்கல அப்படின்னு நினச்சிட்டு திரும்பும்போது தான் பார்த்தீங்க அப்படின்னா, நம்ம என்றைக்கெல்லாம் மனசு விட்றோமோ அன்றைக்கெல்லாம் வந்து கடவுள் நமக்கு ஒரு இடத்துக்கு காமிப்பார். சரி காடு ஃபுல்லாக சிறந்தாச்சு, காலெலாம் பயங்கரமாக வலிக்குது. சரி வீடு போயிட்டு சாப்பிட்டுட்டு ஆட்டை நீக்கிடலாம் அப்படின்னு நினைக்கும் போது தான் பார்த்தீங்க அப்படின்னா இந்த இடத்துல கொடுத்துருக்காரு, தெரியுதுங்களா? ஆனால் இந்த ஒரு குட்டிக்கால நான் பிடிக்கிறதுக்காக நடந்த நட சின்ன நேரம் இல்லை. அதாவது கிட்டத்தட்ட கடைசியில் மனசே விட்டுட்டுன்னு வைங்களேன், சரி இன்றைக்கி கேளான் கிடைக்காது அப்படின்னு. சரி வாங்க கேளானை நம்ம பிடுங்கலாம். இன்றைக்கி மூணாவது கேளான். ஸோ ரெண்டு நாள் ஆடு மேய்க்கும் போது எதாச்சியாக கிடச்சிது, இன்றைக்கி நம்மளுக்கு ஒரு கேளான் கிடச்சிருக்கு. சரி வாங்க பிடுங்கலாம். என்றைக்குமே கேளானை பிடுங்கும்போது ஒரு நல்ல ஒரு குச்சி வேணும், முடிஞ்சால் கம்பி இருந்தால் நல்லாயிருக்குங்க. ஏன்னா எவ்வளோ முடியுமோ அவ்வளோ தூரம் மண்ணுக்கு அடியில் பறித்து பிடுங்கணும். அப்போ தான் கொஞ்சம் நமக்கு வேரோடு கிடைக்கும். கொஞ்சம் அவசரப்பட்டாலும் இந்த கேளான் பாதி தான் நமக்கு கிடைக்கும். வாங்க பறிப்போம். முதல்ல புல்லையெல்லாம் நகர்த்தி விட்டுட்டு, ஸோ ரொம்பவே மண் கெட்டியாக இருக்கிறனால ரொம்ப சிரமம் தான். ரொம்ப கஷ்டப்பட்டு உள்ளே ஏற்றி இந்த மாதிரி நல்லா ஏற்றி பிடுங்க ட்ரை பண்ணலாம். கொஞ்சம் கஷ்டமாக தான் இருக்குது. கொஞ்சம் கொஞ்சமாக காலை மேலே வர தெரியுதுங்களா உங்களுக்கு? ஓரளவுக்கு பிடிங்காச்சு, இருந்தாலும் முழுசுமாக வருமா என்னமோ தெரியலை. சரி முயற்சி பண்ணுவோம். அப்போ நம்மளுக்கு பாதி தான் கிடச்சிருக்குது, கீழே இருக்க வேர் நுனி மட்டும் காணோம். சரி பரவாயில்ல, கீழே கடவுளுக்கு நம்ம நன்றி சொல்லுவோம். இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம ஏரியா சுற்றி கொஞ்சம் கொஞ்சமாக வெள்ளை கலர்லாம் தெரியுது பார்த்தீங்களா? ஏதோ இந்த நேரம் ஒரு வெள்ளை கலரு, இந்த மாதிரி க ஃபோட்டோவில் நிறைய வெள்ளை கலர் சின்ன சின்னதாக நிறையா தெரியும் பேக்ரவுண்டில். இது எப்படின்னு தெரியுங்களா? பாலைவனத்தில் நான் போகும்போது காணல் நீர்னு சொல்லுவோம். வெயில் அடிக்கிறதுனால தண்ணி இருக்கிற மாதிரி இருக்கும், விலங்குகளாம் ஓடி ஓடி செத்து போயிடும் பார்த்துருக்கீங்களா? அது மாதிரி தான் கேளாந்தோலை வரப்போ அந்த வெள்ளை கலர்லாம் வந்து நம்ம கேளான்னு நினச்சி தேடி தேடி போவோம். ஆனால் கிட்ட போய் பார்த்தா அதெல்லாம் என்னவா இருக்குது தெரியுங்களா? எல்லாம் வெங்கக்கல்லாக தான் இருக்கும். வெங்கக்கல் எப்படி இருக்குன்னா இந்த மாதிரி இருக்கும், பியூர் ஒயிட். தூரத்துலேருந்து பார்க்குற கேள மாதிரியே இருக்கும். கெட்ட போய் பார்த்தோன்னு வெங்கக்காலாக இருக்கும். வாழ்க்கையிலேயே அவ்வளோ பெரிய ஏமாற்றம் அப்போ தான் இருக்கும். ஆனால் எவ்வளோ பெரிய கேளான்னு நினச்சி கிட்ட போவோம். ஆனால் அந்த ஒரு ஏமாற்றத்தை தாங்கிக்கிற சக்தி அந்த டைமில் என்னடா வாழ்க்கை அப்படிங்கிற மாதிரி தான் இருக்கும். சரி வாங்க, கேளா தான் கிடைக்குதான்னு பார்ப்போம். இன்றைக்கி நம்ம எல்லா பக்கம் தேடியாச்சுங்க. டயர்டாயிருச்சு, காலில் பயங்கரமாக வலிக்குது. இன்றைக்கி நம்மளுக்கு ஒரு கேளான் தான். நாளைக்கு கேளான் தேவை வரப்போ கண்டிப்பாக வீடியோ எடுத்து போடுறேன். மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடிய விரைவில் அடுத்த கேளான் வேட்டையில் பார்க்கலாம். அப்படியே கேளான் நல்லா தொலாவி முடிச்சுட்டு அப்படியே நடந்து வந்துட்டு இருக்கும்போது பார்த்தீங்க அப்படின்னா ஒரு இடத்துல ஒரு எறும்பு குழியை பார்த்தேன். மழை காலத்தில் பார்த்தீங்க அப்படின்னா இந்த எறும்பு அதோடைய வீட்டை எந்த அளவுக்கு அழகாக கட்டியிருக்குதுன்னு பாருங்கள். மழை பெஞ்சுதுன்னா அந்த மழை தண்ணி வந்து இதோடைய வீட்டுக்குள்ளே வந்துடக்கூடாது அப்படிங்கிறதுக்காக எல்லா எறும்புகளும் ஒன்றா சேர்ந்து வேலை செஞ்சு எந்த மாதிரி கட்டியிருக்குதுன்னு பாருங்கள். இதில் அவ்வளோ சீக்கிரமாக ஒரு அளவு மழை ரெண்டு அளவு மழை பேஞ்சாலுமே இந்த மழை தண்ணி வந்து உள்ளே போகாதுங்க. அந்த மாதிரியான ஒரு அருமையான ஒரு கட்டமைப்பு பார்க்குறக்கே பிரமிப்பாக இருக்குது. ஒரு மரத்தோட வேருக்கு அடியில் வரைக்கும் இதோட கூடு இருக்கும். ஆனால் தவறி தப்பி தவறியது இது கிட்ட இருந்துட்டா அப்படின்னா நம்மளை வச்சு செஞ்சிடும். அந்த அளவுக்கு கடி வாங்கணும். பார்க்குறக்கே ரொம்ப அழகாக இருக்குதுங்க. ஆனால் கையை விட்டோம்னா அஞ்சு நிமிஷத்தில் கை இருக்காது. ஒவ்வொரு எறும்பும் பாருங்கள், ஒவ்வொரு எறும்புக்கும் ஒவ்வொரு வேலை இருக்கும். பெரிய பெரிய எறும்புகள்லாம் வந்து காவல் காக்கும். அந்த எறும்புகளெல்லாம் கடிச்சது அப்படின்னா நம்ம சதையை பிச்சுக்கிட்டு வந்துடும். அப்படியே அதையெல்லாம் பார்த்துட்டு வெளியே வரும்போது பார்த்தீங்கன்னா நான் ஒரு கள்ளிச்செடியை பார்த்தேன். நம்மளுடைய யூடியூப்பில் போய் பார்த்தீங்க அப்படின்னா ட்ராகன் ஃப்ரூட் அப்படின்னு போட்டு போட்டிருப்பேன். அந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னா இந்த கள்ளிச்செடி எப்படி இருந்துச்சு அப்படின்னு போட்டிருப்பேன். எவ்வளோ தள தளன்னு இருந்தது. எப்போல்லாம் நான் வந்து ஆடு மேய்ச்சிட்டு வரும்போது இதில் இருக்கக்கூடிய பழங்களையெல்லாம் பறித்து நான் சாப்பிட்டுட்டு இருப்பேங்க. ஆனால் இடையில ஒரு ரெண்டு மாதம் இந்த பக்கம் போக முடியாமல் போயிடுச்சு. இன்றைக்கி தான் காளான் தொலாவும் போது இந்த வழியாக போனேன். கிட்ட போய் பார்த்தா அப்படின்னா இது மேலே இருக்கக்கூடிய கள்ளி பூச்சின்னு சொல்லுவோம், மாவு பூச்சின்னு சொல்லுவாங்க, கள்ளி பூச்சின்னு சொல்லுவாங்க. இந்த பூச்சி என்ன பண்ணுது அப்படின்னா இந்த கள்ளிச்செடி ஃபுல்லாக பரவி நம்ம உடம்புல பேன் எப்படி இருக்குங்க, பேன் நம்ம தலைக்குள்ளே உட்காந்துட்டு நம்மளுடைய ரத்தத்தை எல்லாம் உறிஞ்சி குடிக்கிற மாதிரி இந்த மாவு பூச்சிங்கக்கூடிய கள்ளிப்பூச்சி என்ன பண்ணுதுன்னா, இதோடைய தான் அந்த பட்டைக்கள்ளியில் இருக்கக்கூடிய பட்டையிலையெல்லாம் உட்காந்துட்டு இதோடைய சாத்தையெல்லாம் உறிஞ்சி குடிக்குதுங்க. இதை நம்ம தொட்டு பார்க்கும்போதெல்லாம் வந்து பிசுறு மாதிரி கையில் ஒட்டிகிட்டே வருது. பார்த்திங்கன்னா உங்களுக்கே தெரியும். இந்த மாவு பூச்சி முக்கியமாக பரவுறது எப்படின்னாங்க, எறும்புகள் மூலியமாக தான் அதிகமாக பரவும். ஏன் அப்படின்னா இது வந்து இனிப்பு சுவையை வந்து இந்த பூச்சி வெளியிடும். இந்த இனிப்பு சுவையை சாப்பிட்றக்காக எறும்புகளை வரும் பொழுது இதோடைய வாய் பகுதியிலையோ இல்லை உடம்பு பகுதியிலையோ இந்த பிசின் மாதிரி ஒட்டி ஒரு செடியிலிருந்து இன்னொரு செடிக்கு இது பரவுங்க. இப்படி பரவும்போது மிகப்பெரிய அளவில் நம்ம பிரச்சனைகளை சந்திப்போம். வெட்டுக்கிளியோட இது மோசமானது ஒன்று. நாம் ஒரு படத்தில் பார்த்துருப்போம், வெட்டுக்கிளி எப்படி இருக்கக்கூடிய தானியங்களை எல்லாமே சாப்பிட்டு உலகத்தில் பஞ்சத்தை ஏற்படுத்தும்னு நினைக்குதோ அது மாதிரி இந்த கள்ளிப்பூச்சி. இந்த பூச்சி மட்டும் இந்தியா முழுசும் பரவுச்சு அப்படின்னாங்க நம்மளால் மிகப்பெரிய அளவில் உணவு பஞ்சத்தை எதிர்கொள்வோம். ஏன்னா இது அவ்வளோ சீக்கிரத்தில் கட்டுப்படுத்த முடியலை. என்னென்னமோ மருந்தடித்தாலும் குறிப்பிட்ட நாளுக்கு போயிடுது, போனதுக்கப்புறமும் திரும்பி வந்துடுது. இதை சமாளிக்கிறதுக்காக விவசாயிகள் பெரும்பாடு பட்டுட்ருக்குறாங்க. இதுக்கு என்ன பண்ணுறதுன்னே தெரியல. அப்படியே காளான்லாம் தலாவி முடிச்சுட்டு அப்படியே வரும்போது பார்த்தீங்க அப்படின்னா பக்கத்தில் ஒரு வீடு ஒன்று இருந்தது. அந்த வீடை பார்த்தோன்னே நான் ஒரு ஃபோட்டோ ஒன்று எடுக்கணும், வீடியோ ஒன்று எடுக்கணும்னு நினச்சேன். என்னென்னு பார்த்தீங்கன்னா இந்த வீடு முழுக்க முழுக்க சல்லி மண் செவுத்தாலேயே கட்டப்பட்டது. இதில் வந்து சிமெண்ட்டு பயன்பாடு இல்லைங்க. வெளிப்பூச்சி வேணால் சிமெண்ட் லைட்டாக பயன்படுத்தியிருப்பாங்க. இதில் இருக்கக்கூடிய கற்கள்லாம் பார்த்தீங்க அப்படின்னா ஒவ்வொரு கல்லாக அடுக்கி அதற்கு மேலே இந்த சல்லி மண் அப்படிங்கிற மூலிமா செவுரு எழுப்பியிருக்கிறாங்க. இந்த செவுரு உள்ளேயெல்லாம் பார்த்தீங்கன்னா எவ்வளோ அழகாக இருக்குன்னு பாருங்கள். இன்றைக்கி நாம் எந்த அளவுக்கு இயற்கையை அழித்து செவுரு வச்சுட்டு இருக்கிறோம். ஆனால் அந்த காலகட்டங்களில் இயற்கையோடு இணைஞ்சு செவுத்துக்கு சல்லி மண்ணை பயன்படுத்தி வீடு கட்டியிருந்துருக்குறாங்க. இந்த வீடு கட்டி எப்படியும் ஒரு நூறு வருஷத்துக்கு மேலே இருக்கணும். இது கொஞ்சம் பராமரிக்கிறதுனால இது ஒரு மாட்டு சாலையாக பயன்படுத்திகிட்டு இருக்காங்க.